Welcome to SUBHIKSHAM ACADEMY. August எட்டுக்கான கரண்ட் அஃபேர்ஸை ஷார்ட்கட்ஸாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்தியா மீது அமெரிக்கா வந்து வரி மீது வரி போடுறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதில் முக்கியமான விஷயங்களை நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படின்னா, முதல்ல இருபத்தைந்து சதவீதம் போட்டாங்க, இப்போ ஐம்பது சதவீதம் அப்படின்னு உயர்த்திருக்காங்க. மேலும் கூட்டுவோம் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, முதல் காரணமாக ரஷ்யாவோட நம்ம என்ன செய்யறோம், ஆயில் ஒப்பந்தம் வச்சுருக்கோம். ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பதவியேற்ற உடனே நான் வந்து இந்த போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன் அப்படின்னாரு. ஆனால் இன்னைய வரைக்குமே அதுக்கு வந்து எந்த விதமான செயல்பாடும் இல்லை. அதனால இந்தியா தான் அவங்க சப்போர்ட் பண்ணுதாங்கன்னு சொல்லிட்டு இந்தியாவின் மீது கடுமையான ஒரு வரியை வந்து விதிக்காங்க. இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்டா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்தியாவிலிருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய விவசாய பொருட்கள், அதாவது அமெரிக்காவில் ஒரு நல்ல விளையக்கூடிய பயிர்களுக்கு வரியை வந்து குறைங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வரியை குறைச்சோம் அப்படின்னா உள்நாட்டு விவசாய பொருட்களுக்கு விலை வந்து கம்மியாயிரும் அப்படிங்கிற ரெண்டாவது காரணத்தினாலையும் இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப கூடிக்கிட்டே போகுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, மாநில கல்விக் கொள்கை நமக்கு தெரியும். தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து என்ன கொண்டு வந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து தமிழக அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நீதிபதி ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற நீதிபதியான முருகேசன் அப்படிங்கிற தலைமையில வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு தங்களுடைய ரிப்போர்ட்டை இருபத்தி மூணுலேயே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனுடைய பக்கங்கள் அப்படிங்கிறது அறுநூத்தி ஐம்பது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டு மூணு கூட்டுங்க அஞ்சு வந்துடும், ரெண்டு மூணு பேருக்குங்க ஆறு வந்துடும். அப்போ அறுநூத்தம்பது பக்கம்ங்கிறத மறந்துட வேணாம். ஸோ அறுநூத்தம்பது பக்கங்கள் கொண்டு அறிக்கை கொடுத்தாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைலேயே வந்து செஞ்சாங்க, மறுபடியும் ரீசப்மிட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னைய வரைக்கும் அது செயல்பாட்டுக்கு வரல. அதைத்தான் என்ன செய்ய போறாங்க, ஸோ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து அதை ரிலீஸ் பண்ணக்கூடியதாக சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு. ஸோ தமிழ்நாட்டில் இரட்டை இலக்கம் நம்ம பார்த்தோம், எவ்வளவு நேரத்தை தான் பார்த்தோம். ஸோ டபுள் ஒன் ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு, அப்போ ரெண்டுனா பத்தொம்போது. ஸோ பதினோரு புள்ளி பத்தொம்போது பர்சன்டேஜ். நம்ம எவ்வளோன்னு எக்ஸெப்ட் பண்ணோம், ஒம்பது. அடுத்த தலைகீழாக மாறும், அடுத்த தலைகீழாக மாறும். ஸோ ஒம்பது புள்ளி ஆறு ஒம்பது எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் பதினொன்று புள்ளி ஒம்பது வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் நியூஸ் பார்த்தோம். அதுக்கு அப்போசிஷன் பண்ணாங்க. இதில் நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஸோ ஒரு ஆய்வறிக்கை ரிப்போர்ட்டுங்கிறது எப்படி தயாரிப்பாங்க அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது எத்தனை ஸ்டேஜை தாண்டியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறு ஸ்டேஜ் இருக்கான். அந்த ஆறு ஸ்டேஜை தாண்டி தான் இது பண்ணுவாங்களாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பாருங்க, முதல்ல முதல் முன்கூட்டிய மதிப்பீடு, அடுத்து இரண்டாவது முன்கூட்டிய மதிப்பீடு, அடுத்து தற்காலிக மதிப்பீடு, அடுத்து முதல் திருத்தப்பட்ட மதிப்பீடு, இரண்டாம் திருத்தப்பட்ட மதிப்பீடு, மூன்றாம் திருத்தப்பட்ட மதிப்பீடு. மொத்தம் ஆறு ஸ்டேஜ் இருக்கு. அந்த ஆறு ஸ்டேஜை தாண்டி தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இது வந்து எந்த குவார்டருக்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரம் அதாவது பதினேழு மூணு இருபத்தி அஞ்சுல நம்ம எவ்வளோ கால்குலேட் பண்ணியிருக்கோம், நம்ம சொன்னோமா ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பதாவது. ஆனால் ஒன்று எட்டில் எடுக்கும்பொழுது பதினொன்று புள்ளி ஒம்போ ஒன்று ஒன்பதாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களிலே இது என்ன செய்வோம் அப்படின்னா கால்குலேட் பண்ணுவோம். அது போக ஒன் ட்ரில்லியன் எக்கனாமி அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். எப்போம்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல அப்படின்னு. அந்த ரெண்டாயிரத்தி முப்பதுல வரணும் அப்படின்னா நமக்கு எத்தனை சதவீதம் வந்து பொருளாதார வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா பதினாலு சதவீதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய பொருளாதார வல்லுநர் ரங்கராஜன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ரைட்டா?
ஸோ ஒன் ட்ரில்லியன் எக்கனாமிக் நமக்கு வேணும்னா ஒவ்வொரு வருஷமுமே பதினாலு பதினாலு சதவீதம் வளர்ச்சி இருந்தால் தான் அடைய முடியும் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, வயது முதிர்ந்தவருக்கு தாயுமானவர் உதவி திட்டத்தின் கீழ வீட்டு வீடு தேடி ரேஷன் ஆகஸ்ட் பன்னெண்டுலேருந்து தொடங்குறாங்க. ஸோ இந்த தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ ஒரு மு வயது முதிர்ந்தவங்க முடியாதவங்க இருக்காங்களா, அவங்க எல்லாத்துக்குமே ஸோ அடிப்படை தேவைகளை இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதா என்ன அப்படின்னா இந்த தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிறது. இந்த திட்டம் எப்பொழுது அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல அறிவிச்சிருக்காங்க. போன வருஷமே அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதுல எத்தனை பயனாளிகள்னு கேட்டீங்கன்னா ஐந்து லட்சம், ஏறத்தாழ ஐந்து லட்சம் பயனாளிகளை நாங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சாரி ஸோ அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து நாங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதுக்காக என்ன செய்யறாங்கன்னா ஒரு வேனு, ஜீப்பு இதெல்லாம் கொடுத்து இவங்களுக்கு ஒரு ரேஷன் திட்டத்தை வந்து ஆகஸ்ட் பன்னெண்டுலேருந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தாயுமானவர்னா அஞ்சு, அப்போ தாய் வந்து அஞ்சவே மாட்டாங்க, ஐந்து லட்சம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பாரதத்தின் பொக்கிஷம் M S Swaminathan, M S Swaminathan தெரியும், வேளாண் விஞ்ஞானி அப்படிங்கிறவர். ஸோ அவருக்கு பாரத ரத்னா விருதை வந்து யார் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கோம். பாரத ரத்னா விருது அவர் வாங்கியிருக்காரு. அது போக இந்த நாட்டில் இன்ன இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உணவு பாதுகாப்பை உருவாக்கி தந்த அடித்தளவாதி யார் அப்படின்னா அவர் தான். ஸோ அவருடைய நினைவு பரிசு வழங்கும் விழா வந்து கொடுத்துருக்காங்க. அது யாருக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நைஜீரியாவுடைய வேளாண் ஆராய்ச்சியாளர் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அவருடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடன்லே அப்படிங்கிறாங்க. ரைட்டா? அவர் தான் அடன்லே அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அடன்லேவுக்கு இந்த பொக்கிஷம் அவார்டு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க.
கைத்தறி தேசிய தினம், அதாவது தேசிய கைத்தறி தினம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் ஏழாம் தேதி என்ன நடந்தது? சுதேசி இயக்கம் அப்படிங்கிறது நடந்தது இல்லையா? ஸோ நமக்கான தேவையை நாமளே நிறைவேற்றிக்கிடுவோம் அப்படின்னு சுதேசி இயக்கம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்பட்டது வ உ சிதம்பரனார் அவர்களால். அந்த தினத்தை நம்ம நினைவு பண்ணி கொண்டாடணும் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி பதினோராவது தேசிய கைத்தறி தினம் அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டு வருது. ஸோ கைத்தறி தினம்ங்கிறது ஆகஸ்ட் ஏழு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரைட்டா? ஸோ சர்வதேச ஈட்டி எறிதல் பார்த்துக்கோங்க, அன்னு ராணி. ஸோ அவருடைய கண்ணு எல்லாமே அந்த ஈட்டியினுடைய முனையில தான் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரைட்டா? அதான் அன்னு ராணி அப்படிங்கிறவங்க ஈட்டி எறிதல் அப்படிங்கிறதுல இருக்காங்க, அந்த கேம்ல இருக்காங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே போதும். ஸோ இதோட இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஓவர். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.